இப்போ பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்டு. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூம் மேட்ச் ஆட பார்க்குறோம்.
First point for the red team.
oh no, இந்த மாதிரி அவங்க கண் எடுத்துகிட்டு வரப்போ நம்மளும் ஒரு கன்று பக்காவான ஒரு கன்று எடுத்துகிட்டு போவோம். இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டான ட்ரிக்கு, எனிமிகளை வந்து காண்டாகிறதுக்கான ட்ரிப்பு. நம்ம படுத்துக்கிட்டு சொல்கிறப்ப அவங்களுக்கு என்னடா இது தரையில் படுத்து சுட்டாங்களேன்னு சொல்லி காண்டாகும். எக்ஸ்கியூஸ் மீ, அடப்பாவி, கொஞ்சம் பாட்டு மாதிரி தான் ஆடுவோம், கண்டுக்காதீங்க. கொஞ்சம் நல்லா அடித்தா ஆப் அண்ட் ஆஃப் லைன் போயிடுவாங்க வெளியே. அப்புறம் என் கண்ணு எடுத்துகிட்டு வந்து என்னையே சுடுதே. இப்போ பாருங்க, அஜிஜோ, தரையில் படுத்தா தரையோட தரையாக்கிடுச்சு.
Expired! Cover me!
என்ன சத்தம் இது? என்னடா இது வர்றக்குள்ள அடிக்குது?
Reloading!
ஹே, பிஸ்டல் இல்லாம அடிச்சு கொள்ளுவேன் எப்படிரா? ம்,
Killing spree for the red team.
விளையாண்டது போதுமாறா, அடிடாடி.
இதுதான் வந்து எம் ஃபோர் ஒன் சிக்ஸ் இது இருக்குல்ல, ஏகேஎமோட பவர் பார்த்துங்க. ரைட்டில் ஓடி வருது. அடா பாவி, யாருமா நீ தற்கொலை படையா மாதிரிலாம் சாவடிக்கிற. நேடு போடுவான். ஓ நோ, ஐயோ குருநாதா. அட நேடுக்கு பிறந்தவன். அப்போ நான் தானா?
Half of the match is over, and the red team is in the lead.
ஹே, நானும் தான் நேடு பிடிச்சிட்டு வந்தேன். ஐயோ கீழே தூக்கி எரிஞ்சிட்டனே. அப்படி இங்கிட்டு வாயேன். போட்டாடா நேட. ஐயோ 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 ஐயோ, நேடாலேயே சாவடிக்குதே. அரே அனுஷ்யா. ஹே, ஐயோ அழகிற சத்தெல்லாம் இதுல கேட்டுருவோம்.
The red team is in the lead.
என்னடா அது கையில் அடிக்கணும்னு பார்த்தா கண்ணையும் எடுத்து அடிக்குது. இந்த மேட்சை பார்க்குறவங்க நான் எத்தனை கில்லு நேரில் கொண்டிருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணி சொன்னீங்கன்னா, இப்போ பாருங்க என்ன பண்ண. ஸோ என்னடா சோதனை பெருத்த அசிங்கமாயிருமே குமார். அடிப்பான் அங்கே தூக்கி நேடை எரிஞ்சிட்டு இங்கே அப்படியே இது பண்ணி போட்டிருக்குங்க. டேய், நேடு எடுத்து தான் அடிச்சுட்டு இருந்தேன், திடீர்னு என்ன எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிறேன். இரு வர்றேன். டேய், ஏதோ போங்காட்டமாடுதுடா. ப்ரோ பிளேயரு இது எட்டி பார்த்து அடிப்பாங்களாமே. அரே தற்கொலைப்பட. நம்ம ஏகேஎம் எடுத்தா அது நேடு எடுத்துருது, நம்ம நேடு எடுத்தா அது கண் எடுக்குது. என்னடா அது? இப்போ நான் தான் செத்தனா? அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள ஒரு நேர்லையாவது அந்த புள்ளைய நான் கொல்ல அப்படின்னா நான் அந்த பப்ஜி விட்டு வெளியே போயிடுறேன்டா. அதுதான் அப்பவும் கொண்டுச்சு. மக்களே சேலஞ்சு, மக்களே சேலஞ்ச். இன்னும் இந்த ஒன்றரை ஒன்று முப்பது நிமிஷத்துக்குள்ள நான் ஒரு நேடால அந்த புள்ளைய கொல்லைன்னா நான் இந்த பப்ஜி விட்டே போயிடுறேன். ஐயோ ஐயோ, டாட்டா சவர்னு போக வேண்டிய நிலமை வந்துருமோ. முடிக்கு முடிக்கு. Six four three. அப்பா ஏ ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம், நேர்ல கொண்டுட்டோம். ஓ சபா, டேய், இந்த மாதிரி ஒரு நேற்று நான் செத்ததே இல்லடா. இது வேற இதுக்கு மட்டும் ஆப்போசிட் குரூப்ல போனா காண்டாயிரும். டேய், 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 டேய்.
The blue team doesn't have a lot of time left.
இதெல்லாம் போங்காட்டம். ம்.
என்ன கையாலேயே குத்தி சாவடிச்சிருச்சு. டேய் ஐயோ குமாரு, முடிஞ்சிச்சுடா மேட்ச்சு. முடிஞ்சது மாறா. கேவலமான மேட்ச்டா இது. எவ்வளோ அடி. அனுஷா முப்பத்தொன்று காம்போ ஒரு பொம்மை கொடுத்துருவோம். ம். இத்துடன் மேட்ச் முடிவடைந்தது. Thank you for வாட்சிங் தமிழ் கேம்ஸும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஆடணும்னா நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருங்க பாய்ஸ்.